பெண்களுக்கு நீளமான முடி இருந்தா அழகா இருப்பாங்க. இந்த காலத்துல ஆண்கள் கூட வளர்த்துக்கிறாங்க. புடவை கட்டி ஒவ்வொரு பெண்ணும் முடி நீளமா வச்சிருந்தாங்கன்னா எவ்வளவோ அழகா தெரிவாங்க. நீளமான முடி ஒரு ரூபா கூட செலவு இல்லாம உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீளமான முடி வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் கர்வமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல முடிய திருப்பி போடலாம். உங்களுக்கு தெரியுமா, உங்க முடிய அந்த அளவுக்கு நீளமா வளர்க்கிற அற்புதமான ஹோம் ரெமடி இது. சோ இந்த வீடியோவை கடைசி வரைய பாருங்க, இப்பதான் உங்களுக்கு முழுமையா தெரியும். இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நம்மளோட கண்ணுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது, இப்போ முடிக்கும் நல்லதுன்னு நிரூபணமாகி இருக்குது. வெங்காயத்துல zinc, fibre, folic acid, sulphur, potassium, vitamin B அதிகமா இருக்குது. இந்த சத்துக்கள் முடிய நீளமா அடர்த்தியா வளர வைக்குது. இது முடி வெள்ளையாகாம காப்பாத்துது. வெங்காயத்தோட சாறை நம்ம தலைக்கு தேய்க்கிறதால முடி உதிர்வு குறையுதுன்னு எத்தனையோ பரிசோதனையில நிரூபிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உதிர்ந்த இடத்துலயும் முடி திரும்ப வளரணும்னா சல்பர், கெரட்டின் ரெண்டுமே முக்கியம். அது வெங்காயத்துல அபரிவிதமா இருக்குது. முதல்ல வெங்காய சாறை எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸா கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சு அதுல 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணிய ஊத்திக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதுல சேர்த்துருங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம வடிகட்டிடலாம். இந்த ட்ரிங்கை நம்ம கண்ணாடி பாட்டில தான் ஸ்டோர் பண்ணணும். இப்போ இந்த வெங்காய சாறை முடிக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காய சாறு, அடுத்ததா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். உங்களுக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை அதிகமா இருந்ததுன்னா 5 சொட்டு டீ ட்ரீ ஆயில கூட சேர்த்துக்கலாம். டேண்ட்ரஃப் இல்லாட்டி வெங்காய சாறும் தேங்காய் எண்ணெயுமே போதும். இப்போ இந்த எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெமடிய உங்க முடியோட வேர் கால்கள்ல அப்ளை பண்ணி அதோட நுனிமுடி வரைய முழுவதுமா அப்ளை பண்ணிட்டு அப்படியே 30 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. 30 நிமிஷம் கழிச்சு மைல்ட் ஷாம்புவை வச்சு ஹேரை வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா உங்க முடி நல்லா பலமா ஆரோக்கியமா வளருது. இது நம்ம முடிக்கு எப்படி நல்லது பண்ணுதுன்னா, வெங்காயத்துல ஆன்டி பாக்டீரியல் குணங்கள் இருக்குது. அதனால நீங்க வெளியில போறப்போ உங்க ஹேர்ல எந்த பொல்யூஷனும் ஆகாது. ஒருவேளை வந்தாலும் நம்ம வெங்காய சாறு அதை ப்ரொடெக்ட் பண்ணி முடியோட வேர் கால்களை பலப்படுத்துது. நம்ம இப்ப இன்னொரு ரெமடியை பார்க்கலாம். இதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் வெங்காய சாறு, 1 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க முடியோட வேர் கால்கள்லையும் முடிலையும் அப்ளை பண்ணிட்டு 2 மணி நேரமாவது இந்த ரெமடி உங்க ஹேர்ல இருக்கணும். அதுக்கப்புறமா மைல்ட் ஷாம்புவை வச்சு உங்க ஹேரை வாஷ் பண்ணலாம். முடி உதிர்றதுக்கு முக்கியமான காரணம் நம்ம தலையில டேண்ட்ரஃப் இருக்கிறது. இந்த மாதிரி டேண்ட்ரஃப் இருக்கிறப்போ நம்ம முடி உதிர்ந்துகிட்டே தான் இருக்கும். இந்த டேண்ட்ரஃப கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்றதுக்கு இந்த ஆலிவ் ஆயில் ஹெல்ப் பண்ணுது. முடி வளர்ச்சிக்கு இந்த வெங்காய சாறு, டேண்ட்ரஃபுக்கு ஆலிவ் ஆயில், இந்த ரெண்டு பொருளையுமே கலந்த இந்த ரெமடி உங்க முடிய நல்லா தக தகன்னு சாஃப்டா ஷைனிங்கா மாத்தும். இப்போ மூணாவது ரெமடியையும் பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதுல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெங்காய சாறை எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணையையும் கலந்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி உங்க முடியோட வேர் கால்கள்ல நல்லா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு பிடிச்ச கெமிக்கல் இல்லாத மைல்ட் ஷாம்பு வச்சு ஹேரை வாஷ் பண்ணுங்க. நிஜமா விளக்கெண்ணெய், அதாவது கேஸ்டர் ஆயில் நம்ம முடிக்கு அற்புதமா பயன்படுது. நம்ம முடியோட நிறம் மாறாம கருமையா வச்சிருக்குது. அதே மாதிரி வெங்காய சாறு நம்ம முடிக்கு ரொம்ப பயன்படுது. இந்த ரெண்டு பொருளையுமே கலக்கிறதால இது நம்ம முடிய நீளமா அடர்த்தியா ஷைனிங்கா மாத்துது. இது கூட நீங்க வெந்தயத்தை சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல் நாள் இரவே வெந்தயத்தை ஊற வச்சு பேஸ்டா பண்ணதுக்கு அப்புறமா இந்த ரெமடியில சேர்த்துக்கோங்க. இந்த ரெமடி டேண்ட்ரஃபுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ரெமடியோட செம்பருத்தி இலைகளையோ செம்பருத்தி பூவையோ பேஸ்டா பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது கூட நல்ல அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பொருளை இந்த வெங்காய சாரோட கலந்து பயன்படுத்தினீங்கன்னா உங்க முடி ஆரோக்கியமா நீளமா அடர்த்தியா நல்லா ஷைனிங்கா சாஃப்டா வளருது. நிஜமா ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய சாறை உங்க முடிக்கு பயன்படுத்தினீங்கன்னா அற்புதமா வளருது உங்க ஹேர். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.